பொதுவாக பிஜேபி இன்றைக்கு மூன்றாவது முறை ஆட்சிக்கு வந்தாலும் தொடர்ச்சியாக அவங்களுடைய திட்டங்கள் அனைத்தும் இன்றைக்கி வந்து வணிகப்படுத்துவது தான். இன்றைக்கி இதில் குறிப்பிட்டிருந்த எல்லா கட்டுரைகள்லையும் மாணவர்கள் சந்திக்கக்கூடிய ஏராளமான பிரச்சனை, குறிப்பாக இன்றைக்கி கல்வி வந்து மிக மோசமான பின் விளைவுகளை சந்திச்சுட்டு இருக்கக்கூடிய பிரச்சனை எல்லாமே இதில் கொடுக்கப்பட்டிருக்கு. பெரிய பெரிய எல்லா கல்வியாளர்களும் சொல்லுவது என்னென்னா, இந்திய நாட்டினுடைய எதிர்காலம் எங்கே தீர்மானிக்கப்படுதுன்னா வகுப்பறை தான். இப்போ இந்த வகுப்பறையே கேள்விக்குறியாகிட்டு இருக்குதான் நம்ம இன்றைக்கி பார்க்குறோம். இப்போ இந்த central government national education policy 2020 அதுதான் இன்றைக்கி மிகப்பெரிய அபாயத்தை தந்திருக்கு. கிட்டத்தட்ட இந்த தேசிய கல்விக் கொள்கை மிக முக்கியமாக எதை சொல்லுதுன்னா, கல்வியை முழுக்க முழுக்க வணிகமயப்படுத்துறது தான் அதனுடைய மிக முக்கியமான டிமாண்ட். அதுதான் இன்றைக்கி வணிகமயப்படுத்தி இன்றைக்கி எல்லாத்துக்கும் ஒரு நுழைவுத் தேர்வை கொண்டு வராங்க. இன்றைக்கி தமிழ்நாடு உள்ளிட்ட இந்திய நாடு முழுவதும் ஏராளமான நுழைவுத் தேர்வு, அது குறிப்பாக மருத்துவ மாணவர்கள் இன்றைக்கி கல்வி கற்க முடியாத அளவுக்கு அவர்களை திரும்ப வீட்டுக்கு அனுப்பக்கூடிய ஒரு நுழைவுத் தேர்வாக இன்றைக்கி நீட் தேர்வு நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கி நீட் தேர்வு 2013 நீட் பொது நுழைவுத் தேர்வாக வந்த பிறகு அது தொடர்ச்சியாக எதிர்த்து போராட்டம் நடத்திய பிறகு அதை கொஞ்சம் நிறுத்தி வைக்கப்பட்டு அப்புறம் திரும்ப 2017 நீட் தேர்வு அறிமுகப்படுத்தப்பட்டது. 2017 அறிமுகப்படுத்தப்பட்டதிலிருந்து துவங்கி தமிழ்நாட்டில் ஏராளமான போராட்டங்கள், மாணவர் அமைப்புகள், குறிப்பாக இந்திய மாணவர் சங்கம் தொடர் போராட்டங்களை இந்த காலகட்டத்தில் நடத்திக்கிட்டு இருந்திருக்கோம். நீட் தேர்வுக்கு எதிரான போராட்டம் தமிழ்நாட்டில் எழுந்த அந்த கோரிக்கை என்பது எல்லா தமிழ்நாடு முழுக்க அனைத்து இடங்கள்லையும் அனைத்து கல்வி வளாகங்கள்லையும் இது குறித்து பிரச்சாரங்கள், பிரச்சார வழியில், போராட்ட வழியில், கருத்தரங்கம், தொடர்ச்சியான இதுக்கான இயக்கத்தை நாம் நடத்திக்கிட்டு இருந்திருக்கிறோம் அப்படிங்கிறது தான். அதுக்கு பிறகு இந்த கவர்மெண்ட் வந்து 2019 NTA, national testing agency, இந்த நேஷ்னல் டெஸ்டிங் ஏஜென்சிட்ட 2019 ஒப்படைக்கிறாங்க. இந்த நேஷ்னல் டெஸ்டிங் ஏஜென்சி என்ன செய்யுதுன்னா, ப்ரைவேட் செக்டாரில் இருக்கக்கூடிய இந்த இன்றைக்கி வந்து கோச்சிங் சென்டர்ஸ் இருக்காங்களே, இன்றைக்கி மாஃபியா கோச்சிங் சென்டர்ஸு அவங்கள்ட்ட இருந்து பணத்தை வசூல் செஞ்சு அரசுக்கிட்ட கொடுக்கக்கூடிய ஒரு வேலை தான் NTA. அதுதான் மிக முக்கியமான வேலையாக இந்த NTA செஞ்சுக்கிட்டு இருக்கு, நேஷ்னல் டெஸ்டிங் ஏஜென்சி. இது வந்து இந்த நேஷ்னல் டெஸ்டிங் ஏஜென்சி தேர்வு நடத்தக்கூடிய எதுன்னு பார்த்தீங்கன்னா UGC net, இப்போ UGC net, NEET தேர்வு, CUET common university entrance test, central யூனிவர்சிட்டியில் இன்றைக்கி எழுதக்கூடிய அந்த இது. இப்போ சென்ட்ரல் யூனிவர்சிட்டியும் தாண்டி ஸ்டேட்டில் உள்ள காலேஜஸ் ஒரு 27 காலேஜை இன்றைக்கி குறிப்பிட்டிருக்கிறாங்க. இது குறிப்பாக இன்றைக்கி டெல்லியில் வந்திருக்கு. ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் கிட்டத்தட்ட ஒரு 10-15 காலேஜ் இன்றைக்கி ஒரு மிக முக்கியமான காலேஜ் அந்த CUET எக்ஸாமோட இணைச்சிருக்கிறாங்க. இந்த CUET, NEET, UGC net இது எல்லாமே நடத்தக்கூடிய ஒரு தேர்வு முகாமை தான் அந்த NET. இது முழுக்க முழுக்க ஒரு தனியார் துறை இது நடத்துது. கிட்டத்தட்ட இப்போ இந்த NTA நடத்தக்கூடிய தேர்வில் நீட் தேர்வில் குளறுபடி, அதுதான் மிக முக்கியமான இதாக நம்ம பார்க்க வேண்டியது. நீங்கள் வந்து நாடாளுமன்ற தேர்தல் வர அந்த அன்னைக்கு 14ஆம் தேதி தான் வர்றதா இருந்தது. இந்த நாடாளுமன்ற முடிவுகள் வர அன்னைக்கு அதை வெளியிடுறாங்க. கிட்டத்தட்ட 4750 மையங்களில் இந்த நீட் தேர்வு நடந்திருக்கு. கிட்டத்தட்ட 23 லட்சம் மாணவர்கள் இதை எழுதியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு மாணவன் 720க்கு 720 எடுத்தாலே அவ்வளோ பெரிய விஷயமா பேசப்பட்டோம். நீட் தேர்வில் இன்னைக்கு முழுமையாக மார்க் எடுத்தாலே அவ்வளோ பெரிய விஷயமா பேசப்பட்ட அந்த காலகட்டத்தில் இந்த ஆண்டில் மட்டும் 67 மாணவர்கள் 720க்கு 720 எடுத்திருக்கிறாங்க. இது பெரிய அளவில் சர்ச்சையாயிருக்கு. இந்தியா ஃபுல்லாக கடுமையான போராட்டங்களை இந்த NTA நடத்தக்கூடிய நீட் தேர்வில் குளறுபடி நடந்திருக்குன்னு எல்லா மாநிலத்திலையும் போராட்டம் நடத்துகிறாங்க. குறிப்பாக பார்த்துங்க, எல்லா மாநிலத்திலையும் சில பல அமைப்புகள், அரசியல் கட்சிகள் NTAவில் குளறுபடியை தான் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் தமிழ்நாட்டிலேருந்து தொடர்ச்சியாக நம்ம என்ன வலியுறுத்துகிறோம், குறிப்பாக SFI நாங்கள் என்ன, நீட் தேர்வு இருக்கக்கூடாதுங்கிறது தான். நீட் தேர்வு வேணாங்கிறது தான் தமிழ்நாட்டினுடைய ஒட்டுமொத்த மக்களுடைய மாணவர் அமைப்பினுடைய கோரிக்கை, இந்த தேர்வு இருக்கக்கூடாதுன்னு. அப்போ ஒரு 1563 மாணவர்களுக்கு கருணை மதிப்பெண் நாங்கள் வழங்கியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி NTA அறிவிக்கிறாங்க. இது என்னன்னா, மாணவர்கள் நாங்கள் வந்து தேர்வு வந்து லேட்டாக துவங்கியிருக்கிறோம் அப்படிங்கிற ஏராளமான காரணங்களை அவங்க சொல்லியிருக்கிறாங்க. தொடர்ச்சியாக மாணவர் அமைப்புகள், அரசியல் கட்சிகள் எழுந்தனுடைய போராட்டம், அதனுடைய எதிர்ப்பு குரலால் NTA வந்து மறுதேர்வை கால்ஃபர் பண்ணுறாங்க. அப்போ அந்த உயர்கல்வித்துறை செயலாளர் சஞ்சய் மூர்த்தி என்ன சொல்றாருன்னா, நீட் தேர்வில் எந்த இடத்துலையும் குளறுபடி நடக்கலை அப்படின்னு சொல்லி அவர் அறிவிக்கிறார். நீட் தேர்வில் எங்கே குளறுபடி நடக்கலை? எல்லா இடங்கள்லையும் ஒவ்வொரு ஆண்டுலையும் 2019 அஞ்சு மாணவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. 2020 அதே போல் 5, 2021 15 மாணவர்கள் கைது செய்யப்பட்டிருக்காங்க. 2022, 23 கிட்டத்தட்ட 20 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. இப்போ 2024 ஒட்டுமொத்தமாக இந்த கோச்சிங் சென்டர் உட்பட தனியார் பள்ளி முதலாளி உட்பட எல்லாரும் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. இந்த ஒன்றிய பிஜேபி அரசாங்கத்தினுடைய ஒரு தோல்வி பயத்தால் இந்த வழக்கு சிபிஐக்கு மாற்றப்பட்டு பல இடங்கள்ல இது வந்து ஆய்வு செய்யப்பட்டு இன்னைக்கு வந்து பிரைவேட் ஸ்கூலில் உள்ள கரஸ்பாண்டன்ட் உட்பட இன்னைக்கு கைது செஞ்சிருக்கிறாங்க. குறிப்பாக வட மாநிலங்கள், குஜராத், பீகார், ராஜஸ்தான் உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களில் இந்த ஸ்காம் நடந்திருக்கு. நீட் தேர்வில் குளறுபடி எல்லா இடங்கள்லையும் இன்னைக்கு குளறுபடி இந்த NTA நடத்தக்கூடிய இடங்கள்ல இது நடந்திருக்கு. இதை விசாரிக்க யார் அனுப்புகிறாங்கன்னா பிரதீப் ஜோஷி. இந்த கவர்மெண்ட்டு இந்த NTAல நடந்த குளறுபடி, நீட் தேர்வில் தொடர்ச்சியாக குளறுபடி நடக்குது, இதை விசாரிக்க பிரதீப் ஜோஷியை அனுப்புகிறாங்க. அந்த குழு தலைவராக போடுறாங்க. இந்த பிரதீப் ஜோஷி யாருன்னா NTAவோட தலைவர். இவ்வளோ குளறுபடிக்கு காரணமான பிரதீப் ஜோஷியை இதுக்கு தலைவராக போடுறாங்கன்னா இவங்களோட அப்பட்டமான குளறுபடியும் இவங்களோட பணம் சம்பாதிக்க வேண்டிய அத்தனை கோர முகங்களும் இன்னைக்கு வெளியில் வந்திருக்கு. அப்போ இதெல்லாம் மறுத்துட்டு தொடர்ச்சியாக அந்த ஒன்றிய பிஜேபி அரசாங்கம் என்ன செய்யுதுன்னா அவங்களுடைய வணிகத்தை மட்டுமே முன்னிறுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. குறிப்பாக வந்து 92 நாடாளுமன்ற நிலைக்குழு என்ன சொல்லியிருக்குன்னா, நீங்கள் வந்து ரஞ்சித் ராய் சௌத்ரியோடைய பரிந்துரை என்ன சொல்லுதுன்னா, அந்த காலகட்டத்தில் அதிகமாக மருத்துவ கல்லூரிகளில் பணம் வந்து அதிகமாக வசூலிக்கப்படுறாங்க. அதனால் நீங்கள் வந்து ஒரு பரிந்துரை, நம்ம வந்து ஒரு குழு ஆரம்பித்து ஒரு தேர்வு நடத்தி அது அந்தந்த மாநிலங்களுக்கு தகுந்த மாதிரியே ஒரு தேர்வு நடத்தி அது மூலியமாக நம்ம வந்து மருத்துவ மாணவர்கள் சேர்க்கையை துவங்கலாம் அப்படின்னு சொல்லி அதுதான் பரிந்துரையை கொடுத்துருக்கு. ஆனால் இது போல் ஒட்டுமொத்தமாக ஒரே தேர்வுங்கிற பரிந்துரையெல்லாம் அவங்க கொடுக்கல. ஆனால் இந்த பரிந்துரையை அவங்க வச்சுக்கிட்டு 50% அரசு நிர்ணயிக்கும், 50% அந்த கல்லூரியை நிர்ணயிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி 50+50 இன்னைக்கு பிரித்து இன்னைக்கு அவங்களோட வசூல் வேட்டையை இன்னைக்கு துவங்கியிருக்கிறாங்க. 2019 NMC அறிக்கையாக இது வந்து இன்னைக்கு வெளியில் வந்திருக்கு அப்படிங்கிறது தான். இன்னைக்கு வந்து அந்த கோச்சிங் சென்டர், NTAனுடைய கோச்சிங் சென்டரில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தொடர்ச்சியாக இன்னைக்கு வந்து பணம் வசூலிக்கக்கூடிய ஒரு சூழல் தான் போய்கிட்டு இருக்கு. குறிப்பாக நீட் தேர்வில் வந்து ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு இதை வந்து இன்னைக்கு மாற்றிக்கிட்டே இருக்கிறாங்க. என்னென்னா 11th 12th இன்றைக்கி பாட்டனி, கெமிஸ்ட்ரி, பயாலஜி இதெல்லாம் நீங்கள் படிக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் 11th 12th இன்றைக்கி பல இடங்களில் 11th 12th public exam வந்தால் மட்டும் போதும். இந்த 3 சப்ஜெக்ட் நான் சொன்ன சப்ஜெக்ட் எழுதக்கூட தேவை கிடையாது. நீங்கள் 12th முடிச்சுட்டு வந்துடலாம். வந்துட்டு நீட் எக்ஸாமோட சேர்த்து அந்த தேர்வு நீங்கள் எழுதலாம். இது எல்லாமே எப்படின்னா கோச்சிங் சென்டரில் போய் தான் படிக்க வேண்டிய ஒரு சூழல் வருது. நீங்கள் 11th 12th physics, chemistry, botany, பயாலஜிலாம் படிக்காமல் நீங்கள் 12th படிச்சுக்கலாம். ஆனால் நீட் எக்ஸாம் எழுத போகிறப்ப இந்த எந்தெந்த சப்ஜெக்ட்லாம் நீங்கள் எழுதாமல் 12th pass பண்ணி வந்தீங்களோ அந்த 4 சப்ஜெக்ட்டுக்கும் திரும்பி ஒரு எக்ஸாம் வைப்போம். அந்த எக்ஸாம் நீங்கள் போய் எழுதணும்னா எங்கே போகணும்? கோச்சிங் சென்டர் போகணும். திரும்பி அதை படிக்கணும். அப்போ அந்த கோச்சிங் சென்டருக்கு பல லட்சம் ரூபாய் கட்டணும், நீட் தேர்வு எழுதுறதுக்கும் பல லட்சம் ரூபாய் கட்டணும். அப்போ எங்கே போய் எங்கே படித்தாலும் பணம் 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 தான் அவங்களுடைய நோக்கம் முழுக்க. அப்போ இன்னைக்கு கோச்சிங் சென்டரை ஊக்குவிக்கக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு வந்து வட மாநிலங்கள், குறிப்பாக இந்தியா நாடு முழுக்க இந்த ஒன்றிய அரசு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்கிறது இந்த காலகட்டத்தில் நம்ம பார்க்கணும். இன்னைக்கு வந்து நீட் கோச்சிங் ஒரு புறம் இருந்தாலும் இன்னைக்கு வந்து மேல்நிலை பாடப்பிரிவுக்கு ஒரு கோச்சிங் சென்டர் அளவுக்கு இன்னைக்கு வந்து NTA அதோட சூழ்ச்சி இன்னைக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு வந்து NTAவும் கோச்சிங் சென்டர் செய்யக்கூடிய மாஃபியா வந்து கூட்டு களவாணித்தனம் இன்னைக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்கிறதா. குறிப்பாக இந்திய நாட்டில் அதிகமாக இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டில் தான் நீட் தேர்வால் எதிர்கொள்ள முடியாமல் பல்வேறு மாணவர்கள் இறந்துக்கிட்டு இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 27, 28, 29 இருந்தது, இன்னைக்கு 30 இருக்கு. நேற்று தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டையில் ஒரு மாணவன் நீட் தேர்வால் எங்களால் எதிர்கொள்ள முடியல அப்படின்னு நேற்று ஒரு மாணவன் இறந்து போயிட்டான். அப்போ தமிழ்நாட்டினுடைய பலி எண்ணிக்கை அதிகமாகிட்டே இருக்கு. நீட் தேர்வால் எங்களால் எதிர்கொள்ள முடியலங்கிறது. ஆனால் இன்னைக்கு கோட்டா, இன்னைக்கு தமிழ்நாட்டில் குறிப்பாக இந்தியாவில் ராஜஸ்தான் மாநிலம் கோட்டா நகரம், கோட்டா நகரத்தில் ஒவ்வொரு ஆண்டும் எத்தனை மாணவர்கள் சூசைட் பண்ணிட்டு இருக்காங்கன்னு இன்ன வரைக்கும் வெளியிடவே இல்லை. ஆனால் அங்கே உள்ள ஆங்கில நாளிதழ் இங்கிலீஷ் இந்து ஒரு பெரிய அளவில் ரிசர்ச் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி வெளியிட்டு இருந்தாங்க. அது வந்து பல தமிழ்நாட்டில் பல இடங்களில் வந்து அந்த செய்தியை கூட வெளியிடாமல் விட்டுருக்காங்க. 2015லேருந்து 2024 வரைக்கும் கிட்டத்தட்ட 2018 17 மாணவர்கள், 2016 ஒரு 17 மாணவர்கள் இறந்து போயிருக்கிறாங்க, 18 20 மாணவர்கள், 2019 ஒரு 18 மாணவர்கள் இறந்து போயிருக்கிறாங்க, 2022 ஒரு 15, 2023 ஒரு 26 மாணவர்கள் கோட்டா நகரத்தில் அந்த ராஜஸ்தான் மாநிலத்தில் சூசைட் பண்ணியிருக்கிறாங்க. 2024 இப்போ வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 16 மாணவர்கள் அந்த ராஜஸ்தான் மாநிலம் கோட்டா நகரில் கோச்சிங் சென்டரில் படிக்க முடியாமல் மன உளைச்சலில் என்னால் கல்வி கற்க முடியலை, நான் ரொம்ப டயர்டாயிட்டேன்னு சொல்லி எழுதி வச்சுட்டு இறந்து போனோட விவரம் இவ்வளோ புள்ளி விவரம் வந்திருக்கு.
இது தெரியாமல் அது அங்கேருந்து கோட்டா நகரத்துலேருந்து ராஜஸ்தான் மாநிலத்திலேருந்து வெளியில் வந்து செத்தவங்க ஏராளமான மாணவர்கள். இவங்க எல்லாமே பண நெருக்கடியாலோ அந்த கல்வி கற்க முடியாத சூழலாலோ இந்த இப்போ 12th அவன் பப்ளிக் எக்ஸாம் முடிக்கிறதுக்கே அவ்வளோ சிரமப்பட்டு அவ்வளோ கஷ்டப்பட்டு வெளியில் வந்த அந்த நேரத்தில் வெளியில் வந்து அடுத்த செகண்டே இந்த கோச்சிங் சென்டர். அப்போ மன அழுத்தம், மனச்சோர்வால் இத்தனை மாணவர்கள் இன்றைக்கி இறந்துக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது தான். இது எல்லாமே வணிக சூழ்ச்சியாக இன்றைக்கி மாறிக்கிட்டு இருக்கு. இன்றைக்கி இந்த கல்வியை முழுக்க முழுக்க தனியார் மயமாக மாற்றி ஒரு கோச்சிங் மாஃபியாவை இன்றைக்கி உருவாக்கக்கூடிய அளவுக்கு இன்றைக்கி ஒன்றிய பிஜேபி அரசாங்கம் பண்ணிக்கிட்டு இருக்குங்கிறது தான். சரி, நீட் தேர்வில் தான் இவ்வளோ பிரச்சனை பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தா அது மட்டும் கிடையாது. இன்றைக்கி யூஜிசி நெட்டு, இன்னைக்கு பிஹெச்டி ஜாயின் பண்ணணும்னா கம்பல்சரி இன்றைக்கி யூஜிசி நெட் எக்ஸாமை எழுத வேண்டிய ஒரு சூழல் இருக்குது. அந்த யூஜிசி நெட் எக்ஸாம்லேயும் அவ்வளோ குளறுபடி. டெலகிராமில் கொஷின் பேப்பர் ஷேர் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட 1 லட்சத்துலேருந்து 50,000 வரைக்கும் பணத்தை வாங்கிக்கிட்டு டெலகிராமில் கொஷின் பேப்பர் அமைச்சிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஏராளமான மாணவர்கள் வெளி மாநிலத்தில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கவங்களாம் நெட் எக்ஸாமுக்காக தமிழ்நாடு வந்து எழுதி அவ்வளோ சிரமப்பட்டு இன்றைக்கி எப்படியாவது பிஹெச்டி ஜாயின் பண்ணணும், எப்படியாவது ஒரு அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருக்காவது நம்ம போகணும் அப்படிங்கிற மன கஷ்டத்தோடு எழுதி இந்த மாணவர்களுடைய நிலை இன்றைக்கி வந்து எக்ஸாம் இன்றைக்கி ரத்து பண்ணியிருக்கிறாங்க. ஏன்னா கொஷின் பேப்பர் எல்லா இடங்களிலும் லீக் ஆயிருக்கு. சரி, அதில் மட்டும் பிரச்சனைனா சியூஇடி எக்ஸாம் நீங்கள் வந்து சென்ட்ரல் யூனிவர்சிட்டியில் ஜாயின் பண்ணால் சியூஇடி எழுதணும். அந்த சியூஇடி எக்ஸாமுக்கு முதல் நாள் வரைக்கும் உங்களுக்கு ஹால் டிக்கெட் வராமல் இருக்குது. முதல் நாள் அன்னைக்கு நைட்டு வருது, இந்த மாவட்டத்தில் இந்த இடத்துல போய் எழுதணும்னு. அங்கே போனால் அவ்வளோ குளறுபடி நடக்குது. அப்போ ஹால் டிக்கெட் வருதுல பிரச்சனை. அப்படி வந்தால் எங்கே போய் போடுறாங்கன்னா ஆந்திரா மாநிலத்தில் போடுறாங்க. போய் லட்சத்தீவுலாம் போய் போட்டிருக்காங்க. தமிழ்நாட்டு மதுரை மாணவனுக்கு லட்சத்தீவில் போய் கோச் எக்ஸாம் சென்டர் போட்டிருக்காங்க. அப்போ அந்த மதுரை சு வெங்கடேசன் எம்பி தொடர்ச்சியாக குரல் கொடுத்து அது திரும்பி மதுரைக்கு மாற்றப்பட்டது. அப்போ இந்த தேசிய தேர்வு முகாமை நடத்தக்கூடிய ஒவ்வொரு தேர்வும் வணிக சூழ்ச்சியுடன் குளறுபடியாக நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இந்த அரசு அதை மறுக்குது. எங்கள் இடத்துல எந்த இடத்துலையும் குளறுபடி நடக்கலைன்னு சொல்லி இப்போ நாடாளுமன்றத்தில் கூட அவங்கள வந்து சொல்லியிருந்தாங்க. தொடர்ச்சியாக இந்தியா கூட்டணி அதற்கான எதிர்ப்பு குரலை எழுப்பிக்கிட்டே இருக்கிறாங்க அப்படிங்கிறது தான். பொதுவாக நாம் அதிலிருந்து நம்ம என்ன சொல்ல விரும்புகிறோம்னா, ஒட்டுமொத்த மாணவர் அமைப்பினுடைய கோரிக்கையாகவும் இந்திய மாணவர் சங்கத்தினுடைய கோரிக்கையாகவும் இன்னைக்கு வந்து ஒரு தேசிய தேர்வு எழுதுகிற அளவுக்கு தமிழ்நாடு இந்த இடத்துல மாணவர்களை எதிர்கொள்ள முடியாதுங்கிறது தான். ஏன்னு சொன்னால் உடனடியாக வந்து அனைவருக்குமான கல்வி என்பது இன்றைக்கி இங்கே கிடைக்கப்படலைங்கிறது தான். அனைவருக்குமான கல்வி, இலவச கல்வி, அறிவியல் பூர்வமான கல்வி என்றைக்கு சாத்தியப்படுமோ அப்போ தான் எல்லா தேர்வுகளையும் மாணவர்களை எதிர்கொள்ள முடியுங்கிறது. இது வந்து ஒட்டுமொத்த மாணவர்களுடைய மாநில உரிமைக்கு எதிரான அந்த தேர்வு, சமூக நீதிக்கான எதிரான தேர்வு, அனைத்து இடஒதுக்கீடுகளும் பறிக்கக்கூடிய ஒரு தேர்வு, அனைத்து மாணவர்களும் உயர்கல்வியை செல்ல விடாமல் அனைவரையும் வீட்டுக்கு அனுப்பக்கூடிய அந்த தேர்வை முழுமையாக ரத்து செய்ய வேண்டும். நீட் தேர்வையும் ரத்து செய்ய வேண்டும். இந்த என்டிஏனுடைய குளறுபடி என்டிஏவை முழுமையாக கலைக்க வேண்டும் என்பதுதான் நம்மளுடைய முக்கியமான கோரிக்கை. அதோடு அந்த coaching centre, mafia coaching centre உடனடியாக இழுத்து மூடணுங்கிறது தான் இந்திய மாணவர் சங்கத்தினுடைய தொடர் கோரிக்கையாக இருக்கிறது. அது ஒரு புறம் இருந்தாலும் தேசிய கல்விக் கொள்கைக்கு மாற்றாக நாங்கள் மாநில கல்விக் கொள்கையை தமிழ்நாட்டில் உருவாக்கும் என்று சொல்லி தமிழ்நாடு அரசு அறிவித்தது. அதற்கு கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷத்துக்கு பிறகு அதனுடைய அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. ஆங்கிலத்தில் தான் வெளியிட்டிருக்காங்க. முழுமையாக அது தமிழில் வெளியிட வேண்டும் என்பதுதான் நம்முடைய இந்திய மாணவர் சங்கத்தின் கோரிக்கை. முக்கியமான ஹெட்லைனாக நம்ம படிச்சிருக்கிறோம். இந்திய மாணவர் சங்கம் அதற்கான குழு அமைத்து அதற்கான ஆய்வு பணிகளையும் தொடர்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க, தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட தேசிய கல்விக் கொள்கையில் ஃபாரின் யூனிவர்சிட்டி இருக்கக்கூடாதுன்னு நம்ம சொல்கிறோம். எல்லா மாணவர் அமைப்பும் குறிப்பாக SFI நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். ஃபாரின் யூனிவர்சிட்டி வரக்கூடாது. அதே போல் அதர் ஸ்டேட் யூனிவர்சிட்டியோட இந்த ஸ்டேட் யூனிவர்சிட்டியோட டைஅப் பண்ணி நீங்கள் வந்து எஜுகேஷன் சிஸ்டம் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறோம். ஆனால் அது மாநில கல்விக் கொள்கையில் குறிப்பிட்டிருக்கிறாங்க. ஃபாரின் யூனிவர்சிட்டிக்கு அனுமதி வழங்கப்படுங்கிறத குறிப்பிட்டிருக்கிறாங்க. அது உடனடியாக முழுமையாக நாங்கள் ஆய்வு செய்து அந்த மாநில கல்விக் கொள்கைக்கு குறித்து அதற்கான முழு அறிக்கையை வெளியிட இன்னும் ஒரு இரு மாதங்கத்தில் வெளியிடுவோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். குறிப்பாக அனைவருக்குமான கல்வியை இந்த அரசு உறுதி செய்ய வரை இந்திய மாணவர் சங்கம் உள்ளிட்ட அனைத்து மாணவர்களுடைய போராட்டம் தொடரும். இந்த நீட் தேர்வுக்கு எதிராகவும் NTA குளறுபடியை கண்டித்தும் அதேபோல் NTA முழுமையாக கலைக்க வேண்டும் என்பதுதான் நம்மளுடைய பிரதான கடமையாக இருக்கிறோம். அதுதான் நம்முடைய கட்டுரைகளிலும் எல்லா இடங்களிலும் பேசுகிறப்ப நம்ம சொல்கிறோங்கிறது தான். எனவே இந்த ஒன்றிய BJP அரசாங்கம் கொண்டு வரக்கூடிய மாணவர் விரோத கல்விக் கொள்கைக்கு எதிரான பிரச்சாரங்களை அனைத்து கல்வி வளாகங்களிலும் நம்ம கொண்டு சேர்க்க வேண்டிய தேவை இருக்குது. அனைத்து இடங்களிலும் நாம் வந்து போராட்டம் நடத்துகிறோம். போராட்டம் நடத்துகிற ஒரு புறம் இருந்தாலும் மாணவர்களை கருத்தியல் ரீதியான பிரச்சாரங்களை நாம் தொடர்ச்சியாக செய்ய வேண்டும். கருத்தியல் ரீதியான பிரச்சாரம், களம் ரீதியான தொடர் போராட்டம் தான் இந்த அரசை நாம் வந்து மடைமாற்ற முடியும். அந்த அரசு, இந்த ஒன்றிய BJP அரசாங்கம் மூன்றாவது முறை ஆட்சிக்கு வந்தாலும் இந்த அரசை நிம்மதியாக செயல்பட விடாத அளவிற்கு தொடர் போராட்டங்கள் நடத்தி இந்திய மாணவர் சங்கம் உள்ளிட்ட அனைத்து மாணவர்களும் தொடர்ந்து களத்தில் நிற்போம் என்பதை தெரிவித்துக் கொண்டு எனது கருத்துரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.